வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் கீழ் இந்த ஆண்டு 34 புதிய திட்டங்கள். இன்று முதல் பாடசாலைகளுக்கு விடுமுறை வெளியான அறிவிப்பு. மக்களுக்கு மகிழ்ச்சி தகவல். இன்று முதல் வங்கி கணக்குகளுக்கு வருகிறது பணம். அமெரிக்காவில் உலங்கு வானூர்தி விபத்து, அறுவர் பலி. இனி விரிவான செய்திகள். கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் மூலம் புதிதாக 34 வேலை திட்டங்கள் இந்த ஆண்டு அமுலாக்கப்பட உள்ளன. இந்த வேலை திட்டங்கள் பெரும்பாலும் இந்த மாத இறுதியில் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பான கருத்தரங்கு ஒன்று ஜனாதிபதி செயலகத்தில் நேற்று நடைபெற்றது. இதன்போது குறித்த வேலை திட்டங்களை முன்னெடுப்பதற்கான தொழில்நுட்ப வழிகாட்டல்கள் உள்ளிட்ட பல விடயங்கள் பகிர்ந்து கொள்ளப்பட்டன. சமூக சுற்றாடல் மற்றும் இன ரீதியான மாறுதல்களை இலக்காக கொண்டு கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளது. அஸ்வசும பயனாளிகளின் கொடுப்பனவு குறித்து அஸ்வசும நலம்புரி நன்மைகள் சபை அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. அஸ்வசும பயனாளிகளுக்கான ஏப்ரல் மாத தவணைக்கான பணம் இன்று அவர்களது வங்கிக் கணக்குகளில் வைப்பு செய்யப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நலம்புரி நன்மைகள் சபை வெளியிட்டுள்ள அறிவிப்பில் குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நலம்புரி நன்மைகள் சபை வெளியிட்டுள்ள அறிவிப்பில் மேலும் 1,07,37,141 பயனாளிகளின் கணக்குகளுக்கு 12.63 பில்லியன் பணம் மாற்றப்படும். குறித்த பயனாளிகள் குடும்பங்களில் வசிக்கும் 70 வயதை கடந்த 5,80,944 நபர்களுக்கான ரூபாய் பில்லியன் 2.9 மொத்த தொகை வங்கிக் கணக்குகளில் செலுத்தப்படும். மேலும் வயது வந்தோருக்கான மாதாந்திர கொடுப்பனவு இந்த மாதத்திலிருந்து ரூபாய் 3000-இலிருந்து ரூபாய் 5000 உயர்த்தப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் உள்ள அரசு மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகளினது 2025ஆம் கல்வி ஆண்டிற்கான முதலாம் தவணையின் இரண்டாம் கட்ட கல்வி நடவடிக்கைகள் இன்றுடன் நிறைவடைகின்றன. முதலாம் தவணையின் இரண்டாம் கட்ட கல்வி நடவடிக்கைகள் கடந்த 1ஆம் தேதி ஆரம்பமான நிலையில் இன்று முதல் பாடசாலை மாணவர்களுக்கு விடுமுறை வழங்கப்பட உள்ளது. முதலாம் தவணையின் மூன்றாம் கட்ட கல்வி நடவடிக்கைகள் எதிர்வரும் 21ஆம் தேதி ஆரம்பிக்கப்படும் என கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. அத்துடன் முதலாம் தவணையின் மூன்றாம் கட்ட கல்வி நடவடிக்கைகள் எதிர்வரும் மே மாதம் 9ஆம் தேதியுடன் நிறைவடைய உள்ளது. இரண்டாம் தவணை கல்வி நடவடிக்கைகள் மே மாதம் 14ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் 7ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இந்த நிலையில் ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி முதல் 17ஆம் தேதி வரை விடுமுறை வழங்கப்பட்டு ஆகஸ்ட் மாதம் 18ஆம் தேதி மூன்றாம் தவணையின் முதலாம் கட்ட கல்வி செயற்பாடுகள் ஆரம்பமாக உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இனி வெளிநாட்டு செய்திகள்.
அமெரிக்காவில் இடம்பெற்ற உலங்கு வானூர்தி விபத்தில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த ஐவர் உட்பட 6 பேர் உயிரிழந்தனர். இந்த விபத்து நேற்று உள்ளூர் நேரப்படி பிற்பகல் 3:17க்கு நிகழ்ந்தது. நியூயோர்க்கின் ஹட்சன் ஆற்றில் இந்த உலங்கு வானூர்தி விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்தில் உயிரிழந்தவர்களில் 3 சிறுவர்களும் உள்ளடங்குவதாக வெளிநாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.